2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் உலக அரசியலை அதிர வைத்த ஒரு சம்பவம் நடைபெற்றது. சீனாவின் ஜனாதிபதி XiJinping இந்தியாவின் ஜனாதிபதி DroupadiMurmu வுக்கு ஒரு ரகசிய கடிதத்தை எழுதினார். இந்த கடிதத்தில் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் சீனாவிற்கு தீங்கு விளைவிப்பதாக அவர் வலியுறுத்தியிருந்தார். குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் சவாலாக இருப்பதாக கூறியிருந்தார். இதற்கான எதிர்ப்பு போராட்டத்தில் இந்தியாவின் ஆதரவை பெற வேண்டும் என்பதே அந்த கடிதத்தின் முக்கிய நோக்கம். அந்த கடிதத்தில் ஜின்பிங் ஒரு நபரை சிறப்பாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நபர் முழு கொள்கை திட்டத்திலும் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடியவர் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த நபர் யார் என்பதை குறித்து ப்ளூம்பெர்க் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இந்திய தூதர்கள் தெரிவித்ததாவது, அக்காலத்தில் america மற்றும் china வரி போரில் ஈடுபட்டிருந்தன. ஜின்பிங் இந்த போரில் பலவீனம் அடைய விரும்பவில்லை. அதனால்தான் அவர் இந்தியாவை நேரடியாக அணுகியதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தை மிகுந்த ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்பதையும் ஜின்பிங் தனது கடிதத்தில் வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்காவும் சீனாவும் நடத்திய வரிப்போர் 250% வரையிலும் உயர்ந்தது. இதனால் சீனாவின் ஏற்றுமதிக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் india இந்த கடிதத்திற்கு உடனடி பதில் அளிக்கவில்லை. ஜூன் 2025 வரை india எந்தவிதமான எதிர்வினையையும் காட்டாமல் அமைதியாக இருந்தது. பின்னர் வர்த்தக போர் தளர்ந்த நிலையில் சீனாவுடனான உறவுகளை சீரமைக்க india முன்வந்தது. இதன் தொடர்ச்சியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீனாவுக்கு சென்றனர். அதே நேரத்தில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி புதுதில்லிக்கு விஜயம் செய்தார். இந்த சூழ்நிலைக்கு பின்னணியாக அமெரிக்க அதிபர் trump செய்த இரண்டு தவறுகள் மிக முக்கியமாக கருதப்படுகின்றன. முதலில், india பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் தானே முக்கிய பங்கு வகித்ததாக அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். இது இந்தியாவை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. இரண்டாவது, india மீது 50% வரி விதிக்க திட்டமிட்டதாக அறிவித்தார். இந்த இரு நடவடிக்கைகளும் அமெரிக்க இந்திய உறவுகளை கடுமையாக பாதித்தன. இதன் விளைவாக america தெற்காசியாவின் பழமையான கூட்டாளியை இழந்தது. டிரம்பின் அந்த இரண்டு தவறுகள் இந்தியாவையும் சீனாவையும் மேலும் நெருக்கமாக இணைத்தன. அதன் பிறகு இரு நாடுகளும் புதிய ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை தொடங்கின. இப்போது china மற்றும் india இருவரும் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் புதிய ஒப்பந்தங்களை நோக்கி நகர்கின்றனர். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 2020 கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு முறிஞ்சு போன உறவு இப்போ புத்துயிர் பெற்றிருக்கிறது. ஆகஸ்ட் 19, 2025 இந்தியாவும் சீனாவும் 12 முக்கிய ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்து போட்டு எல்லை வர்த்தகத்தை மீண்டும் திறக்கவும் நேரடி விமான சேவைகளை தொடங்கவும் முடிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.